Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
கோவையில் நடந்த சம்பவம் தமிழகத்திற்கு மிகப்பெரிய அவமானம் என்றும் மகளிரும் மாணவிகளும் திமுக அரசுக்கு தக்க பாடம் கற்பிப்பார்கள் எனவும் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் GK Vasan தெரிவித்துள்ளார். சென்னை திருவொற்றியூரில் செய்தியாளர்களிடம் அவர் பேசியதை தற்பொழுது பார்க்கலாம்.
சட்டம் ஒழுங்கை முறைப்படுத்தாத அரசு இந்த அரசு. மாறாக சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்த பிறகு நடவடிக்கை எடுத்தோம், கைது செய்தோம் என்று வேதனையான சூழலிலே பெருமை தேடிக்கொள்ளும் அரசாக இந்த அரசு இருக்கிறது. கோவையிலே நடந்த சம்பவம் தமிழகத்திற்கு மிகப்பெரிய அவமானம். அரசு விழித்து கொள்ளும் என்று மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. மகளிரும் மாணவிகளுமே இந்த அரசுக்கு உறுதியாக இந்த தேர்தலிலே பாடம் கற்பிப்பார்கள், வீட்டுக்கு அனுப்புவார்கள்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.